எங்கள் வீட்டில் நோன்பு ரெசிப்பியை வந்து எப்போவுமே எடுக்கணும்னு நினைப்பேன். ஆனால் ஒவ்வொரு நேரத்துலையும் நான் மிஸ் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு டைம் கிடைக்காது. இன்றைக்கி வந்து ரொம்பவே ட்ரை பண்ணி நான் இதை வந்து எடுத்திருக்கேன். இதில் முக்கியமாகவே நல்ல ஆரோக்கியமான வெண்டைக்காய் வடை, அது கூடவே இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பஜ்ஜி, இது எல்லாமே ஒரே நேரத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில். குழந்தைகளுக்கு வெண்டைக்காய் பிடிக்காது, ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கேரமில் பாயாசம், நோம்பு கஞ்சி, இது கூடவே வாழைப்பழ ஜூஸு, லஸ்ஸி இல்லாமல் நாங்கள் எப்பவும் நோம்பு திறக்க மாட்டோம். Welcome to salha's kitchen. சுலபமான இந்த வடையும் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எப்போவுமே இன்ஸ்டண்ட்டாக நான் பஜ்ஜி மாவு செஞ்சு வச்சுருப்பேன். அந்த பஜ்ஜி மாவு தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். ஒரு கப் அளவு பஜ்ஜி மாவு, அதுக்கு வந்து நல்ல திக்னஸ் கொடுக்குற மாதிரி எப்பவும் போல் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு நான் இன்னும் நம்ம சேனலில் போடலை, கூடிய சீக்கிரத்தில் போடுறேன். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சுலபமாக நம்ம குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ வந்து பஜ்ஜி மாவு பாருங்கள், வெறும் தண்ணி மட்டும்தான் ஊற்றினேன். ஆல்ரெடி உப்பு எல்லாமே சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரெக்டாக நமக்கு பஜ்ஜி அளவுக்கு நான் கலந்ததுக்கப்புறம் எண்ணெயை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு பஜ்ஜி எல்லாத்தையும் இதில் வந்து போட்டு எடுத்துடலாம். எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்கள். வேலை அதிகமாக இருக்கும், ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக இந்த பஜ்ஜி மாவை செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் கூடிய சீக்கிரத்தில் இந்த இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு ரெசிபி நான் போடுறேன். இப்போ பஜ்ஜி வந்து ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி திருப்பி விட்டிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு பொசு பொசுன்னு நல்லா பஜ்ஜி வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ பஜ்ஜியை வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து வெண்டைக்காய் வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு கடலைப்பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து கால் டீஸ்பூன் அளவு சோம்பு, ரெண்டு வரமிளகாய், நாலஞ்சு பற்கள் பூண்டு, ஒரு சின்ன சைஸில் இஞ்சி எடுத்துக்கோங்க. இதை பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் கடலைப்பருப்பை சேர்த்துட்டு நல்லா பல்ஸ் மோடில் வச்சு கொரகொரப்பாக இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கணும். கருவேப்பிலை, மல்லி இலைகள், வெங்காயம், பச்சை மிளகாய், வெண்டைக்காயை நல்லா சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. குழந்தைகளுக்கு வித்தியாசம் தெரியவே தெரியாது, விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நிறைய செய்யும்போது இந்த அளவுகளை அப்படியே நீங்கள் டபுள் ஆக்கிக்கோங்க. நல்லா உருட்டி எடுத்ததுக்கப்புறம் உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி தட்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு பொரிக்க ஆரம்பிங்க. அப்படி செய்யும்போது நமக்கு சுலபமாக இருக்கும், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், வலுவழுப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்குறதுக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டும் கூட. எண்ணெய் சூடானது இதை அப்படியே நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிதமான ஹீட்டில் வைங்க. நான் எப்போவுமே கடலெண்ணெயில் தான் பொரிப்பேன். அந்த மாதிரி பொரிக்கும் போது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கடலெண்ணெய் வந்து மரச்செக்கு கடலெண்ணெய் தான் வாங்கியிருக்கேன். ஸோ இது எல்லாமே நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து பரிமாறுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வடையை வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த வெண்டைக்காய் போட்ட எஃபெக்டே தெரியாது. மல்லி இலைகள் புதினா சேர்த்துருக்கோம், கருவேப்பிலை சேர்த்துருக்கோம் அப்படின்னு தான் நம்ம வீட்டு குழந்தைங்க நினைப்பாங்க. வெண்டைக்காய் சேர்த்துருக்கிறதுனால வலுவழுப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எங்கள் வீட்டு நோம்புக்கு நான் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட் தான் அதிகமாக செய்வேன். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். பாய்.